உழைப்புறும் திறத்தால் காலங் கருதி இழையிழைக் காலம் இம்மியும் முடிவும் காலத்தருமை அருநிலை நோக்கால் காலம் விரைந்து மெய்ப்பாயன் நல்கும். காலமும் இடமும் பொருளும் நோக்கி மூலத்திறத்தால் முயற்சியும் உழைப்பும் செய்நிலை செய்பொருள் தெரிநிலை ஓர்ந்தே மெய்யுணர் ஒற்றே உழைப்பியல் திறத்தால். சிற்பமாக்கலே ஓவியப் பெருந்திறன் பொற்புறும் சித்திரம் பொருந்தக் கண்டே கலைநிலை ஒளிக்கலை கணக்கியல் நிலையாய் நிலைநெறி எண்ணியல் நெறியுற்றாய்ந்தே ஒங்குறும் திறத்தால் பாங்குறும் கலைத்திறன் ஓங்கியல் ஒலித்திறன் உள்ளுணர் நெறித்திறன் ஆங்குறும் மூலம் ஈங்குறும் காலம் ஊங்குறும் ஞாலம் ஒளிமுதற் கண்டே. உழைப்புறும் திறத்தால் காலங் கருதி இழையிழைக் காலம் இம்மியும் முடிவும் காலத்தருமை அருநிலை நோக்கால் காலம் விரைந்து மெய்ப்பாயன் நல்கும். காலமும் இடமும் பொருளும் நோக்கி மூலத்திறத்தால் முயற்சியும் உழைப்பும் செய்நிலை செய்பொருள் தெரிநிலை ஓர்ந்தே மெய்யுணர் ஒற்றே உழைப்பியல் திறத்தால். சிற்பமாக்கலே ஓவியப் பெருந்திறன் பொற்புறும் சித்திரம் பொருந்தக் கண்டே கலைநிலை ஒளிக்கலை கணக்கியல் நிலையாய் நிலைநெறி எண்ணியல் நெறியுற்றாய்ந்தே ஒங்குறும் திறத்தால் பாங்குறும் கலைத்திறன் ஓங்கியல் ஒலித்திறன் உள்ளுணர் நெறித்திறன் ஆங்குறும் மூலம் ஈங்குறும் காலம் ஊங்குறும் ஞாலம் ஒளிமுதற் கண்டே. உழைப்புறும் திறத்தால் காலங் கருதி இழையிழைக் காலம் இம்மியும் முடிவும் காலத்தருமை அருநிலை நோக்கால் காலம் விரைந்து மெய்ப்பாயன் நல்கும். காலமும் இடமும் பொருளும் நோக்கி மூலத்திறத்தால் முயற்சியும் உழைப்பும் செய்நிலை செய்பொருள் தெரிநிலை ஓர்ந்தே மெய்யுணர் ஒற்றே உழைப்பியல் திறத்தால். உழைப்புறும் திறத்தால் காலங் கருதி இழையிழைக் காலம் இம்மியும் முடிவும் காலத்தருமை அருநிலை நோக்கால் காலம் விரைந்து மெய்ப்பாயன் நல்கும். காலமும் இடமும் பொருளும் நோக்கி மூலத்திறத்தால் முயற்சியும் உழைப்பும் செய்நிலை செய்பொருள் தெரிநிலை ஓர்ந்தே மெய்யுணர் ஒற்றே உழைப்பியல் திறத்தால். சிற்பமாக்கலே ஓவியப் பெருந்திறன் பொற்புறும் சித்திரம் பொருந்தக் கண்டே கலைநிலை ஒளிக்கலை கணக்கியல் நிலையாய் நிலைநெறி எண்ணியல் நெறியுற்றாய்ந்தே ஒங்குறும் திறத்தால் பாங்குறும் கலைத்திறன் ஓங்கியல் ஒலித்திறன் உள்ளுணர் நெறித்திறன் ஆங்குறும் மூலம் ஈங்குறும் காலம் ஊங்குறும் ஞாலம் ஒளிமுதற் கண்டே. சிற்பமாக்கலே ஓவியப் பெருந்திறன் பொற்புறும் சித்திரம் பொருந்தக் கண்டே கலைநிலை ஒளிக்கலை கணக்கியல் நிலையாய் நிலைநெறி எண்ணியல் நெறியுற்றாய்ந்தே ஒங்குறும் திறத்தால் பாங்குறும் கலைத்திறன் ஓங்கியல் ஒலித்திறன் உள்ளுணர் நெறித்திறன் ஆங்குறும் மூலம் ஈங்குறும் காலம் ஊங்குறும் ஞாலம் ஒளிமுதற் கண்டே.